சவுக்கு சங்கர் போன்றோருக்கு தலைவர் Rajinikanth அவர்களை சீண்டலைன்னா தூக்கமே வராது போல. தலைவர் அரசியலில் இருந்தாருன்னா கூட பரவாயில்ல, தலைவர் அரசியலே வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் ஒதுங்கி அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்ருக்காரு. ஆனால் இவங்களுக்கெல்லாம் தலைவரை பற்றி பேசலைன்னா தூக்கம் வராது போல். இப்போ வந்து டான் பிக்சர்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான இடங்களில் இடி வந்து சோதனை பண்ணிகிட்ருக்காங்க. ஆகாஷ் பாஸ்கரன் எஸ்கேப்பு, அப்புறம் ரத்தீஸும் எஸ்கேப் ஆகிட்டார் அப்படின்னு செய்திகள்லாம் வெளியாகிட்டுருக்கு. இந்த ரத்தீஸ் வந்து தலைவர் Rajinikanth அவர்களுடன் ஒரு புகைப்படம் எடுத்திருப்பார் போல். அந்த புகைப்படத்தை போட்டு நீங்களுமா தலைவரே அப்படின்னு தலைவரை டேக் பண்ணி வச்சுருக்காரு சவுக்கு சங்கர். இந்த புகைப்படம் வந்து ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி அன்பில் மகேஷ் வந்து தலைவர் Rajinikanth அவர்களை சந்திக்கும் போது இவங்கெல்லாம் கூப்பிட்டு போயிருப்பார் போல். அப்போ வந்து ஒரு குரூப்பாகவும் புகைப்படம் எடுத்திருக்காங்க. தனியாகவும் ரத்தீஷ் வந்து தலைவருடன் புகைப்படம் எடுத்திருக்காரு. தலைவரை தினசரி எத்தனையோ பேர் சந்திக்கிறாங்க, எவ்வளவோ பிரபலங்கள் வந்து யாரெல்லாமோ கூப்பிட்டு போய் புகைப்படம் எடுக்கிறாங்க. அதுக்காக தலைவருடன் புகைப்படம் எடுக்கிறவங்க எல்லாரையும் தலைவர் வந்து தெரிஞ்சிட்டு தான் புகைப்படம் எடுக்கிறாங்க அப்படின்னு கிடையாது. சினிமாவில் இருக்கிறவங்களா இருக்கட்டும் அல்லது அரசியலில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே தலைவரை சந்திக்கிறாங்க, தலைவருடன் புகைப்படம் எடுக்கிறாங்க. ஆனால் இந்த சவுக்கு என்னமோ தலைவருக்கும் இந்த ரத்தீஸுக்கும் நெருக்கமான நட்பு இருக்கிற மாதிரி நீங்களுமா தலைவரே அப்படின்னு போட்டிருக்காரு. அதற்கு தான் தலைவரோட ரசிகர்கள் கமெண்ட் செக்ஷனில் சவுக்கு சங்கரை போட்டு பொழந்துட்டுருக்காங்க.